வணக்கம். இன்னைக்கு நாம டாக்டர் வில் கோல் சொன்ன சில முக்கியமான விஷயங்களை ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
உங்களுக்காக கிடைச்ச இந்த தகவல்களை வச்சு நம்ம குடல், மனநிலை, அப்புறம் நம்ம மொத்த ஆரோக்கியம், இதுக்கெல்லாம் இருக்கிற ஆச்சரியமான தொடர்புகளை பத்தி பேசலாம் வாங்க. நம்ம உணர்வுகள், நம்ம சாப்பிடுற சாப்பாடு, நம்ம உடல் நலம் எல்லாம் எப்படி ஒன்னோடு ஒண்ணு பிணைஞ்சிருக்குன்னு அலசி ஆராயலாம்.
ஆமா, முக்கியமா பாத்தீங்கன்னா குடல் ஆரோக்கியம் பத்தி நாம சரியா புரிஞ்சுக்காத சில விஷயங்கள் இருக்கு.
அப்படியா?
ஆமா, நாம கவனிக்க தவறுற சில நுணுக்கங்களையும் இந்த உரையாடல் தெளிவா காட்டுது பாருங்க. ஆரோக்கியம்னா வெறும் உடம்பு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல.
ஓஹோ.
நம்ம மனசும் அதுல எவ்வளவு பெரிய பங்கு வகிக்குதுன்னு நாம இதுல பார்க்க போறோம்.
சரி, அப்போ முதல்ல இந்த குடல் மூளை இணைப்புல இருந்தே ஆரம்பிக்கலாமா?
தாராளமா.
ஏன்னா நம்ம தாயோட வயித்துல இருக்கும்போதே குடலும் மூளையும் ஒரே மூலத்திசுல இருந்து உருவாகி வாழ்க்கை முழுக்க பிரிக்க முடியாதபடி இணைஞ்சிருக்குங்கிறது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அது உண்மைதான். இது குடல் மூளை அச்சுன்னு சொல்றோம், அதாவது கட் பிரெயின் ஆக்சிஸ். இது மூலமாவும் குறிப்பா வேகஸ் நரம்பு, அதாவது வேகஸ் நர்வ், அது வழியாவும் குடலும் மூளையும் எப்பவுமே தொடர்புல இருக்கு.
ஓ, வேகஸ் நரம்பு வழியாவா?
ஆமா, அது ஒரு முக்கியமான தகவல் தொடர்பு பாதை மாதிரி. நம்ம சந்தோஷமா உணர்றதுக்கு காரணமான செரோட்டனின் ஹார்மோன் இருக்கு இல்லையா?
ஆமாமா, செரோட்டோனின்.
அதுல 95% நம்ம குடல்ல தான் உருவாகி சேமிக்கப்படுது.
என்னது, 95%?
ஆமாங்க. அதே மாதிரி டோபமைன் ஹார்மோனும் கணிசமான அளவு, கிட்டத்தட்ட ஒரு 50% அங்கதான் உருவாகுது.
அப்படியா?
இதனால தான் ஆராய்ச்சியாளர்கள் குடலை இரண்டாவது மூளைன்னு கூட சொல்றாங்க.
ஓ, இதுதான் காரணமா?
ஆமா. அப்போ குடல்ல ஏதாவது பிரச்சனைனா அது நேரா நம்ம மனநிலைய, அதாவது பதட்டம், மனச்சோர்வு, இந்த மாதிரி உணர்வுகளை பாதிக்க நிறைய வாய்ப்பு இருக்கு.
சரி சரி. அப்போ நாம சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் உடம்புல ஏற்படுற அலர்ச்சி, அதாவது இன்ஃப்ளமேஷனுக்கும் என்ன தொடர்பு? டாக்டர் கோல் இன்ஃப்ளமேட்டரி கோர் 4ன்னு 4 முக்கிய உணவுகளை சொல்றாரே.
ஆமா, சொல்றாரு. நாம சாப்பிடுற ஒவ்வொரு விஷயமும் நம்ம உடம்புல அந்த அழற்சியை ஒன்னு அதிகப்படுத்தும், இல்லைன்னா குறைக்கும். அவர் சொல்ற அந்த 4 முக்கிய தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னன்னா, 1, குளூட்டன் இருக்கிற சில தானியங்கள்.
குளூட்டன். சரி.
2, நாம சமையலுக்கு பயன்படுத்துற சில தொழிற்சாலை விதை எண்ணெய்கள், கனோலா, சோயாபீன், பாமாயில் இந்த மாதிரி.
ஓ, பாமாயில் கூடவா?
ஆமா. 3, பதப்படுத்தப்பட்ட பால் பொருட்கள். 4, அளவுக்கு அதிகமா சேர்க்கப்பட்ட சர்க்கரை.
சர்க்கரை, அது தெரியும்.
இது கூட ஆல்கஹாலையும் ஒரு முக்கியமான விஷயமா சேர்த்துக்கணும். இதெல்லாம் உங்க வயித்துக்குள்ள இருக்கிற கோடிக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள், அதாவது நம்ம மைக்ரோபயோமை பாதிக்கும்.
பாதிக்குமா?
ஆமா, பாதிச்சு உடம்பு முழுக்க நீண்ட கால அழற்சியை, அதாவது கிரானிக் இன்ஃப்ளமேஷனை உண்டு பண்ணிடும்.
ஐயோ, இதுல நிறைய நம்ம வீட்ல தினமும் பயன்படுத்துறோமே. சரி, இங்க அவர் சொல்ற ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த உணவுகளை தவிர்க்கிறது ஒரு கட்டுப்பாடு இல்ல, அது சுயமரியாதை அப்படிங்கிறாரு. அது ஒரு வித்தியாசமான கோணம் இல்லையா?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு பார்வை பாருங்க. உங்களுக்கு தீங்கு செய்யற, உங்க உடம்புக்கு ஒத்துக்காத உணவுகளை நீங்க தொடர்ந்து சாப்பிடுறீங்கன்னா அது ஒரு மாதிரி உங்களுக்கு நல்லதே செய்யாத ஒரு நச்சு உறவுல நீங்க இருக்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு.
ஓ, அப்படி சொல்றாரா?
ஆமா, அப்போ அந்த மாதிரி உணவுகளை வேணான்னு ஒதுக்குறது உங்களை நீங்களே கட்டுப்படுத்துறது இல்ல, அதுக்கு பதிலா உங்களை நீங்களே மதிக்கிறதோட அடையாளம். ஆரோக்கியமான தேர்வுகள் செய்யறது நம்ம மேல நமக்கே இருக்கிற மரியாதையை காட்டுது.
இது நல்லா இருக்கு. சரி, நம்ம சாப்பாட்டால வர பாதிப்பை பார்த்தோம். ஆனா நம்ம மன உணர்வுகளும் உடம்ப பாதிக்குமா? டாக்டர் கோல் அதத்தான் ஷேம்ஃப்ளமேஷன்னு சொல்றாரு. அதாவது அவமானம், குற்ற உணர்ச்சி, தீராத மன அழுத்தம், இதெல்லாம் எப்படி நேரடியா உடம்புல அழற்சியை உண்டு பண்ணும்?
நிச்சயமா பாதிக்கும். மனசும் உடம்பும் ஒண்ணுக்கொண்ணு ரொம்ப நெருக்கமா தொடர்புல இருக்கு.
அப்படியா?
ஆமா. நீங்க வேணும்னா ரொம்ப ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டு உடற்பயிற்சியெல்லாம் செய்யலாம். ஆனா அதையே ஒரு வெறுப்போடையோ இல்ல குற்ற உணர்ச்சியோடையோ இல்லனா ஏதோ கடமைக்குன்னு ரொம்ப அழுத்தத்தோட செஞ்சீங்கன்னா அது உடம்புக்கு நல்லதை விட கெடுதல் தான் அதிகமா செய்யும்.
ஓஹோ.
அவர் சொல்ற மாதிரி நீங்க வெறுக்கிற உடம்ப உங்களால குணப்படுத்தவே முடியாது. அது மட்டும் இல்ல, நீண்டகால மன அழுத்தம் இருந்தா கார்டிசோல்னு ஒரு ஹார்மோன் சுரக்கும்.
ஆமா, கார்டிசால்.
அதுவும் அழற்சியை இன்னும் அதிகப்படுத்தும்.
அடேயப்பா, இவ்ளோ விஷயம் இருக்கா? இதெல்லாம் கேக்கும்போது சரி, ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அவர் என்ன சொல்றாரு? எல்லாம் சரியா அமையற வரைக்கும் காத்திருக்கணுமா?
இல்லவே இல்ல. அதான் முக்கியம். காத்திருக்க தேவையே இல்லைங்கிறாரு. ஆரம்பிக்கிறதுக்கு சரியான நேரம் இப்பதான்.
இப்போதேவா?
ஆமா. நீங்க எடுத்த இடுப்புலே எல்லாம் 100% சரியா செய்யணும்னு அவசியமே இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கலாம். முக்கியமா இந்த ஆரோக்கியமான பழக்கங்களை ஒரு தண்டனையா பார்க்காதீங்க.
தண்டனையா பார்க்க கூடாதா?
ஆமா. அதுக்கு பதிலா உங்களை நீங்களே நேசிக்கிறதோட மதிக்கிறதோட ஒரு வெளிப்பாடா பாருங்க. அவர் ஒரு நல்ல உதாரணம் சொல்றாரு.
என்னது?
ஒரு சூப்பரான சொகுசு கார், ஒரு லம்போர்கினி மாதிரி நினைச்சுக்கோங்க. சும்மா ஓட்ட உடசலான பழைய வண்டி மாதிரி நினைக்காதீங்க.
<laughs> லாம்போகினியா?
ஆமா. அப்படி நினைச்சீங்கன்னா அந்த காருக்கு எப்படி நீங்க நல்ல எரிபொருள், அதாவது உணவு கொடுப்பீங்க, எப்படி நல்லா பாத்துப்பீங்க?
ஆமா ஆமா, கவனமா பாத்துப்போம்.
அதே மாதிரி உங்க உடம்பையும் கவனிச்சுக்க தோணும். இந்த மனநிலை மாற்றம் இருக்கு பாருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. நம்ம குடல் ஆரோக்கியம், சாப்பாடு, மன உணர்வுகள், நம்ம ஒட்டுமொத்த நல்வாழ்வு, இது எல்லாத்துக்கும் நடுவுல எவ்வளவு ஆழமான சிக்கலான தொடர்பு இருக்குன்னு இந்த ஆய்வு நமக்கு நல்லா புரிய வச்சிருக்கு. இது வெறும் டயட் பத்தின விஷயம் மட்டும் இல்ல, நம்ம நாமே மதிக்கிறது, அன்பா கவனிச்சுக்கிறது எவ்ளோ முக்கியம்னு புரிய வைக்குது.
கடைசியா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி மட்டும் சொல்றேன்.
சொல்லுங்க.
உங்க உடம்ப நீங்க உண்மையிலேயே ஒரு விலை மதிக்க முடியாத சொகுசு வண்டியா நினைச்சீங்கன்னா, உங்க தினசரி தேர்வுகள்ல, அதாவது நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து நீங்க யோசிக்கிற விதம், செயல்படுற விதம் வரைக்கும் என்னென்ன மாற்றங்கள் வரும்? இத கொஞ்சம் நீங்களா யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம்.
அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.